bike ஸ்கூட்டி வைத்திருப்பவர்கள் இந்த வழிமுறைகளை பின்பற்றினால் 10 வருடமானாலும் புதிது போல அப்படியே இருக்கும். இந்தியாவில் பெரும்பாலான குடும்பங்கள் இருசக்கர வாகனங்களை தங்களது அன்றாட பயணங்களுக்கு முக்கியமாக பயன்படுத்துகின்றனர். இந்த வாகனங்களை நன்கு பராமரித்து வந்தால் அதில் ஏற்படும் பழுதுகளையும் செலவுகளையும் குறைத்துக் கொள்ள முடியும். முக்கியமாக இது பாதுகாப்பான பயணத்திற்கும் உதவிகரமாக இருக்கும். ஒரு வாகனத்தின் ஆயுள் மற்றும் செயல்திறன் அதனை நாம் எவ்வாறு பராமரிக்கிறோம் என்பதில்தான் உள்ளது. வாகனத்தை குறைந்தது 3 மாதத்திற்கு ஒருமுறை சர்வீஸ் செய்ய வேண்டும். குறிப்பாக அந்த வாகனத்தை உற்பத்தி செய்த நிறுவனத்தின் அங்கீகரிக்கப்பட்ட சர்வீஸ் சென்டரை தேர்வு செய்தால் நன்மை அதிகம். அங்கு பயிற்சி பெற்ற நிபுணர்கள் இருப்பார்கள். மேலும் அசல் ஸ்பேர் பாகங்கள் கிடைக்கும் என்பதுடன் வாகனத்தில் ஏதாவது தவறு ஏற்பட்டாலும் அவர்கள் முழுமையாக பொறுப்பேற்க நேரிடும். இது மற்ற தெருவோர சர்வீஸ் நிலையங்களில் கிடைக்காத ஒரு நன்மை. வாகனத்திற்கான என்ஜின் ஆயில் மிகவும் முக்கியமானது. தரமான ஆயில் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அதற்குரிய ஆயில் கிரேட் வாகன மேனுவலில் குறிப்பிடப்பட்டிருக்கும். காலையில் வாகனத்தை இயக்கும் முன் சில நிமிடங்கள் நியூட்ரலில் விட்டு இயங்க விடுவது எண்ணெய் அனைத்து பகுதிகளிலும் பரவுவதற்கான சிறந்த வழியாகும். இதனால் வாகனத்தின் உள்பாகங்கள் நன்கு பாதுகாக்கப்படுகின்றன. மிகவும் அவதானிக்க வேண்டியது வயரிங் மற்றும் லைட்டுகள். மழை, வெயில், பூச்சிகள் போன்றவையால் லைட் மற்றும் வயர்கள் பாதிக்கப்படும் வாய்ப்பு அதிகம். இதனால் அவற்றை அவ்வப்போது சரிபார்க்க வேண்டும். அதுபோலவே டயர் காற்று அளவும் தேய்மானமும் வாரம் ஒரு முறை கண்டிப்பாக சோதிக்க வேண்டும். இது வாகனத்தின் மைலேஜ் மற்றும் பயண தரத்தை மேம்படுத்தும். பயணத்திற்கு முன் வாகனத்தை பரிசோதனை செய்வது மிகவும் அவசியம். குறிப்பாக தொலைதூர பயணங்களுக்கு முன்னதாக சர்வீஸ் செய்து கொள்ள வேண்டும். மேலும் உதிரி பாகங்களை மாற்றும் போது அசல் பாகங்களையே பயன்படுத்த வேண்டும். அடிக்கடி வாகனத்தை பராமரித்து வந்தால் உங்கள் இருசக்கர வாகனம் நன்றாக இயங்கும். நீண்ட நாட்கள் நம்பிக்கையுடன் பயணிக்க உதவும். இவ்வாறு சாஸ்திரமும் ஆன்மீக நம்பிக்கைகளும் ஒருங்கிணைந்த நிலையில் நாம் புதிய வாகனத்தை வாங்கும் முடிவை எடுப்பது வெறும் நம்பிக்கையாக அல்ல, ஒரு பாதுகாப்பு சூழலை உருவாக்கும் விழிப்புணர்வாக பார்க்க வேண்டும். காலம், நட்சத்திரம், திதி என ஒவ்வொன்றும் நம் வாழ்வில் ஒரு ஆழ்ந்த தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நம் மூதாதையர்கள் அனுபவத்தின் வழியே உணர்த்தியுள்ளனர். எனவே வாகனம் என்பது ஒரு சொத்தாக மட்டுமல்ல, ஒரு வாழ்க்கையின் பகுதியாகவோ பார்க்கப்படும் போது அதை வாங்கும் தருணமும் சீராக இருக்க வேண்டும் என்பதற்காகவே இத்தகைய நெறிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இது உங்கள் குடும்பத்திற்கும் பயணத்திற்கும் சாந்தியும் சமாதானமும் கொண்டு வரும்.